வணக்கம்.
வணக்கம். பொதுவா ரொம்ப ஒரு அமைதியா இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி வந்து ஆவேசமாகி விட்டார் அப்படின்னு ஒரே பரபரப்பா இருக்கு. ஒண்ணு இல்ல, அந்த பொதுக்கூட்டத்துல வந்து குறுக்க ஒரு ஆம்புலன்ஸ் வந்தது, உடனே தொண்டர்களை வந்து அதுக்காக வந்து கோபப்பட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி அதை விட கோபப்பட்டுட்டாரு. இன்னொரு தடவை வந்து இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா அந்த டிரைவரே வந்து இதுல ஆம்புலன்ஸ்ல ஒரு நோயாளியா போற மாதிரி ஆயிரும்னு சொல்லிட்டாரு அப்படின்னு ஒரே பரபரப்பா ஆயிடுச்சு. இது என்ன அர்த்தம் அப்படின்னா, வேணும்னே இந்த ஆம்புலன்ஸை விடுறாங்க அப்படிங்கிறதான இதுல கான்செப்ட். இதே மாதிரி ஏற்கனவே கமல்ஹாசன் வந்து ஒரு புகார் சொன்னாரு. என்ன அப்படின்னா, கோயம்புத்தூர்ல அவர் போட்டிட்டார்ல, அப்ப வந்து ஒரு கூட்டத்துல அவர் பேசிட்டு இருக்கிறப்ப இந்த மாதிரி ஒரு ஆம்புலன்ஸ் வருது. வந்துருச்சு ஆம்புலன்ஸ், வரும் வரும், அந்த கொஞ்சம் கூட்டம் கூடுனாலே ஆம்புலன்ஸ் வந்துரும் அப்படின்னாரு கமல். அது யூடியூப்ல கூட இருக்கு, பாத்தீங்கன்னா பல பேர் மறந்துருப்பீங்க, அவ்வளவுதான். அப்படி கமல் சொன்னப்ப நடந்தது இவங்க அதிமுக ஆட்சி தான் ஆச்சா. இது மட்டும் இல்லாம இந்த ஆம்புலன்ஸ் அப்படின்னாலே பாத்தீங்கன்னா ஒரு அவசர கால ஒரு உயிரை வந்து காப்பாற்றக்கூடிய ஒரு வாகனம்ங்கிறத தாண்டி ஒரு நெகட்டிவான ஒரு அம்சங்கிறது வந்து தொடர்ந்து இருந்துகிட்டு தான் இருக்குது. இப்ப நம்ம பழைய நாயகன் படத்துல பார்த்திருப்போம், என்னன்னா ஆம்புலன்ஸ்ல வந்து கள்ளக்கடத்தலுக்கான பொருட்களை கடத்திட்டு போவாங்க. போயிட்டு ஒரு தடவை யூஸ் பண்ண உடனே அதை வந்து யாராச்சும் ஒரு அறக்கட்டளைக்கோ மருத்துவமனைக்கோ கொடுத்துருவாங்க. இது வந்து நிஜமாகவே காலங்காலமா நடக்கிறது. இப்ப சமீப காலத்துல கூட பாத்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஆம்புலன்ஸை வந்து அதை சோதனை, அதாவது போக்குவரத்து சமயத்துல சோதனை பண்ணுவாங்கல்ல காவல்துறையினர், அந்த மாதிரி நேரத்துல பண்ண சூழல்ல பணம் கிடைச்சிருக்குது, தங்கம் கிடைச்சிருக்குது, இந்த மாதிரி கஞ்சா, போதைப் பொருட்கள், இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் தொடர்ந்து நடக்குது. அது மட்டும் இல்லாம எலெக்ஷன் நேரத்துல பணத்தை கடத்துவதற்கு முக்கியமான ஒரு வழிங்கிறது ஆம்புலன்ஸ். இது இன்னைக்கு நேரத்து இல்ல, காலங்காலமாவே இதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ரொம்ப உச்சகட்டமா பேசப்பட்டது என்னன்னா 2011ல. அப்பதான் இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் நடக்குது, ஆம்புலன்ஸ் மூலமா கடத்துறாங்க சில கட்சிகள் அப்படின்னு சொல்லி ஒரு பரபரப்பு வந்தது. அந்த நேரத்துலதான் எலெக்ஷன் கமிஷன் என்ன சொன்னிச்சு, இனிமே வந்து ஆம்புலன்ஸையும் நாங்க சோதனையிடுவோம். அதாவது இந்த ஆள் இல்லாதப்ப, இப்ப இந்த எடப்பாடி பிரச்சனை அதானே வந்துச்சு, ஆளே இல்லை அப்படின்னு. ஆக்சுவலா என்னன்னா ஒருத்தர் அழைச்சிட்டு வர்றதுக்காக கூட அவங்க போயிருக்கலாம், உண்மையாக இல்ல பொய்யா கூட நம்ம தெரியல, ஏன்னா ரெண்டும் நடக்குது. அந்த மாதிரி 2011ல தேர்தல் ஆணையம் என்ன சொன்னிச்சுன்னா, இந்த மாதிரி ஆட்களை அழைத்துட்டு போவதாக சொல்லி போகக்கூடிய ஆம்புலன்ஸ்ல நாங்க செக் பண்ணுவோம் அப்படின்னாங்க. அதுக்கு அப்புறம் வந்து தேர்தல் என்ன சொல்லிட்டாங்கன்னா, திருப்பி ரிட்டர்ன் நீங்க வந்து நோயாளியோட வந்தாலும் நாங்க செக் பண்ணுவோம் அப்படின்ட்டாங்க. இது என்னடா இது, அவன் உயிரை பாதுகாக்கிறதுக்கு அவன் போறான், அந்த நேரத்துல சரி வருமானு கேள்வி கேட்டப்ப தேர்தல் அதிகாரி, அவர் பேர் ஆனந்த்னு நினைக்கிறேன், தமிழ்நாட்டுக்கு அப்ப இருந்தாரு. அவர் சொன்னார் என்னன்னா, அந்த நோயாளி கூட ஒருத்தர் இந்த ஆம்புலன்ஸ்க்குள்ளார இருக்கணும், அடுத்தது மருத்துவ பொருட்கள் இல்ல உணவுப் பொருள் இவ்வளவுதான் இருக்கணும், குடிதண்ணீர், இதை தாண்டி மூட்டை முடிச்சு இருந்துச்சுன்னா நாங்க செக் பண்ணுவோம். அதே நேரத்துல அந்த நோயாளி ஒருவேளை உண்மையாக இருந்தால் அவருக்கு எந்த பாதிப்பும் இல்லாம ஒரே ஒரு காவலர் உள்ளே ஏறி அவர் சோதனை பண்ணிக்கிட்டே இருப்பாரு.
ஆம்புலன்ஸ் வந்து மருத்துவமனைக்கு போய்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவரு சொல்லி இது பண்ணியிருந்தாரு. இப்படி இந்த ஆம்புலன்ஸ் கதைகள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. அதே மாதிரி தமிழிசை சவுந்தரராஜன் சொன்னாங்க 2016 தேர்தலிலேயே ஆம்புலன்ஸ் வச்சு பணத்தை கடத்துறாங்க, இதெல்லாம் என்ன ஒரு கொடுமை. உடனே இவங்க தமிழிசை சவுந்தரராஜன் சொல்றாங்க, தேர்தல் ஆணையம் சொல்றாங்க அப்படிங்கிறதுனால இது வந்து ஏதோ தவறான தகவலா இருக்கும்னு நினைக்க வேணாம். உண்மையாகவே அப்படி நடந்ததற்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்கு. இதுல இன்னொரு விஷயம், இப்ப பழைய கதைங்கிறத விடுங்க, போன வருஷம் நடந்துச்சு நாடாளுமன்ற தேர்தல் 2024 இதுல. அப்ப கடலூர்ல வந்து சீமான் பேசினப்ப இதே மாதிரி வந்து ஒரு ஆம்புலன்ஸ் அந்த பக்கம் போயிருக்குது. உடனே அவர் சொல்லியிருக்கிறார், நான் பேசுறதுக்குள்ள இது வரைக்கும் போனது 11ஓ 12வது ஆம்புலன்ஸ் போகுது. இதுல இருந்து தெரிஞ்சுங்க, இந்த ஒவ்வொரு ஆம்புலன்ஸ்லயும் பணம் தான் கடத்தப்படுது. ஒரு நாள் அதாவது அவர் சொல்லுவார், நான் ஆட்சிக்கு வரேன், வந்த உடனே பார்த்தா சாட்டை அளவு அடிப்பேன், அந்த மாதிரி வந்தோடனே பாருங்க, இந்த எவன்லாம் கடத்துறான்னா அவன் பணம் தான் போகும் அதுல அப்படின்னாரு. ஆனா அப்ப யாரும் பெருசா எடுத்துக்கல. ஏன்னா சீமான் தொடர்ந்து இந்த மாதிரி பேசுற ஆளுதான். ஆரம்பத்துல அவர் பேசுறப்ப பெருசா எடுத்துக்கிட்டாங்க, போக போக கண்டுக்கிறது இல்லை. ஆனா ஒரு அமைதியின் உருவம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் வாங்கியிருக்கிற எடப்பாடி பேசணும்னு ஒரு பெரிய சர்ச்சையாச்சு. ஆக இதுதான் ஆம்புலன்ஸ் அரசியல்வாதிகளுடைய ஒரு சுருக்க வரலாறு.
இல்லை சார், ஆம்புலன்ஸ் இப்போ அவர் சொன்னது கரெக்டா இல்லையா? அது அவர் கோவப்பட்டிருக்க வேண்டியதா அந்த விஷயம்?
அது வரும். சரி,
அது உண்மையானதா? உண்மையாவோட இருந்திருக்கலாம்.
சரி,
ஆனால் அதை வந்து அது தெளிவாக பேசியிருக்கலாமே.
சரி, அது வருவோம். இப்ப இந்த நேரத்துல நம்ம வந்து இந்த பழைய கதையெல்லாம் பார்த்தோம்ல, இதை தாண்டி எடப்பாடி பழனிசாமி சொன்னது சரியா தப்பா அப்படின்னு பார்க்க போனா நிச்சயமாக அது தப்பு தான். ஏன்னு வச்சுங்களேன், இவரு ஒரு கூட்டத்துல பேசுறாரு, அவருடைய தொண்டர்கள் இருக்காங்க. அந்த நேரத்துல இந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநருக்கு எதிராக பேசினா என்ன ஆகும்? ஏற்கனவே வந்து அந்த குறுக்க அந்த ஆம்புலன்ஸ் ஏண்டா வந்தேன்னு சொல்லிட்டு அந்த டிரைவரை மிரட்டி இருக்கிறாங்க கட்சிக்காரங்க. அந்த நேரத்துல இவர் வந்து மறுபடியும் வந்தா நாங்க வந்து ஒன்னா அனுப்பிடுவோம் ஆம்புலன்ஸ்னா அவங்க வந்து அடிக்கிறதுக்காக போவாங்களா இல்லையா? பழைய அந்த முகமது பின் துக்ளக் படத்துல கூட வரும். அதுல வந்து எப்படின்னா கொஞ்சம் நாகரிகமாவது இருக்கும். எப்படின்னா அவரை அடிக்காதீர்கள் அப்படிம்பா, உடனே அடிக்க ஆரம்பிப்பான். அவரை உதைக்காதீர்கள் உதைக்க ஆரம்பிப்பான். இப்படி போச்சு. இது பப்ளிக்காவே சொல்றது இருக்குல்ல. ஏற்கனவே முதலமைச்சரா இருந்தவர், இப்ப அவருக்கு தெரியாதா? அதாவது வேணும்னே வந்து இது மாதிரி போனதாக கூட இருக்கட்டும், ஒருவேளை அப்படி இல்லாம உண்மையிலேயே ஒருத்தர் அழைச்சிட்டு வர போயிருந்தால் அந்த ஓட்டுநருக்கான விஷயம் என்ன ஆகுறது, அந்த உயிருக்கு போராடிட்டு இருக்காருல்ல அவருக்கான விஷயம் என்ன ஆகுறது? அதனால ஒரு முதலமைச்சராக இருந்த ஒரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட இருந்து இந்த மாதிரியான ஒரு வார்த்தையை வந்து யாரும் ஏற்கவும் முடியாது, விரும்பவும் முடியாது. இனிமையாவது அவர் என்ன செய்யணும், தன்னுடைய வழக்கமான பாணியில பேசுவார்ல, அந்த மாதிரி பேசிட்டு போட்டு ஒரு புன்சிரிப்போட அவர் பேசுறத வந்து யாரும் சரியோ தவறோ அது ஒரு விஷயம் இல்லை. இப்ப இது கூட சொன்னாரு வந்து கம்பராமாயணம் எழுதின சேக்கிழார்லாம் கூட சொன்னாரு. அந்த மாதிரி அவர் சொன்னதை பெருசா எடுத்துக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி ஒரு ஆவேசம் பேசி தொண்டர்களை வந்து டென்ஷன் ஆக்கி அதன் மூலமா ஒரு கலவரம் வந்து ஒரு உயிர் பலி ரேஞ்சுக்கு போகும். ஏற்கனவே போனது தானே. இப்ப ஜெயலலிதா வந்து சிறை தண்டனை விதிச்சுட்டாங்க அப்படின்னு அதிமுக நடத்தின போராட்டத்துல அதை பஸ்ஸை எரிச்சு 3 மாணவிகள் இருந்தாங்கல்ல. அப்ப இது ஒன்றும் புதுசு இல்லையே, அது மாதிரி வன்முறை நடக்கிறது. அப்ப இதுல இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இது வந்து வெறும் ஒரு சாதாரண ஒரு விஷயம் இல்லை, மிக சென்சிட்டிவான ஒரு விஷயம். மறுபடியும் சொல்றேன், முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி பேசியிருக்கிறது வந்து மிகுந்த தவறு.